யாழ்ப்பாணம் கோண்டாவிலை பிறப்பிடமாகவும் கொழும்பு, மட்டக்களப்பு, பிரித்தானியா, Milton Keynes ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த லீலாவதி பரம்சோதி அவர்கள் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சோமசுந்தரம் மகாலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற செல்லையா விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பரம்சோதி அவர்களின் அன்பு மனைவியும், கணாதீபன் மைதிலி ஆகியோரது அன்பு தாயாரும், சுரேஷ் தாட்சாயினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், தாரிணி அவர்களின் அன்பு பாட்டியும், காலம் சென்றவர்களான சிவஞான பூபதி, பாலச்சந்திரன், விமலச்சந்திரன், சாரதாதேவி மற்றும் சகுந்தலாதேவி, ராமச்சந்திரன், காலம் சென்ற உதயச்சந்திரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.